சஞ்சய், சரண்யா, எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி. ஓடியாங்க ஓடியாங்க. ஏங்க நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஆ இதோ வந்துட்டோம்க்கா.
என்னக்கா டிஃபன் இன்னைக்கு?
ம் ஸ்மெல்லே வித்தியாசமா இருக்கு. என்னக்கா சாப்பாடு?
ம் கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இதோ நான் கண்டுபிடிக்கிறேன் இருங்க.
டேய் டேய் சஞ்சய், பார்க்க கூடாது, பார்க்காம கண்டுபிடிக்கணும்.
என்னது பார்க்காம கண்டுபிடிக்கணுமா? ம் பார்க்காம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதாவது குழுவாவது கொடுங்க.
ம் அதுவும் சரிதான்.
என்ன இங்க ஓவர் பில்டப்பா இருக்கு? அப்படி என்ன சமைச்சிருக்கா காலையிலே?
ஏங்க நீங்களும் வாங்க, வந்து உட்காருங்க. என்ன சாப்பாடுன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா?
பாப்போம், அப்படி என்ன சாப்பாடு தான் நீயும் செஞ்சிருக்கன்னு நானும் பாக்கேன். சரிக்கா, க்ளூ கொடு.
ம் ஒயிட்டா இருக்கும்.
எல்லா சாப்பாடும் ஒயிட்டா தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு க்ளூவா? வேற ஏதாவது க்ளூ கொடு.
ஆமாக்கா, வேற ஏதாவது குழு கொடுங்க. சரி சரி, ரொம்ப பண்ணாதீங்க, வேற குழு கொடுக்குறேன். இந்த சாப்பாட்டில் ஒரு விலங்கோட நேம் வரும், கண்டுபிடிங்க.
ம் புளியாதுரையாக்கா? புளி சாதம்.
ஐயோ அது சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லையா? அப்புறம் வேற என்னத்தை செஞ்ச? ஐயோ, நீ சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கன்னு தானே நாங்க எல்லாம் அங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். சாப்பாடு இல்லையா? ஏ பசங்களா வாங்க, எந்திரிச்சு ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம். உங்க அக்காவை நம்பி இங்க உட்கார்ந்தா வழங்காது.
ஐயோ என்னங்க நீங்க, சாப்பாடு இல்லைன்னா ரைஸ் இல்லைன்னு சொல்ல வந்தேன். அப்பாக்கா இட்லி தோசை இந்த மாதிரியா?
ஆமா, இட்லி தோசை இதெல்லாம் வெள்ளையா தானே இருக்கும். இட்லியா இருக்கும் இல்ல தோசையா இருக்கும். ஓகே சரியா?
ஐயோ இல்லல, தப்பு.
ம் அப்போ பாஸ்தாவா?
ஐயோ லூசுங்களா, நான் தான் சொன்னேன்ல இது ஒரு விலங்கோட நேம் வரும்னு.
ஓய், என்ன திடீர்னு லூசுன்னு சேர்த்து என்னையும் சேர்த்து திட்டுற?
ஐயோ சாரிங்க, நான் பொதுவாக சொன்னேன். சரி சரி, இன்னொரு குழு தரேன். அது புலிக்கு தம்பி.
ஏ என்ன புளிக்கு தம்பியா? இதெல்லாம் என்ன குழு? ஒன்னும் புரியல. போ, சீக்கிரம் சோத்தை போடு, சாப்பிட்டு போட்டும்.
ஐயோ நீங்க கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டீங்களா? பசங்களே கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியா. உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அக்கா சத்தியமா ஒன்றும் புரியல. இங்க பாருங்க பசங்களா, கடைசியா ஒரே ஒரு குழு தருவேன். அந்த குழுவில் நீங்க கண்டுபிடிக்கலன்னா அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு யாருக்கும் சோறு கிடையாது அம்மா.
ஐயோ சீக்கிரம் சொல்லுக்கா, நான் கண்டுபிடிக்கேன். ஏய் யாரும் கண்டுபிடிக்காதீங்கடா, இவ சாப்பாட்டுல இருந்து தப்பிச்சிடலாம். நம்ம ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். இருங்க மச்சான், என்னதான் சொல்ற அக்கான்னு கண்டுபிடிப்போம். உங்க தலையெழுத்து, காலையில இதை தான் திங்கணும்னு இருந்தா வேற என்ன பண்றது? என்னமோ பண்ணுங்க.
இந்த சாப்பாட்டில் கடைசியா அதோட நேம் பூனை கத்துற சவுண்ட்ல முடியும்.
பூனை யானைக்கிட்டு இப்படியெல்லாம் என்ன சாப்பாடு பேர் இருக்குன்னு ஒன்றும் புரியல நமக்கு.
பூனை கத்துற சவுண்டா? அந்த மாதிரி சாப்பாடு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிக்கிட மாட்டீங்க, அவ்வளோ பட்னி தான் போங்க.
அக்கா சத்தியமா தெரியலக்கா, நீயே சொல்லிரு.
ஆமா, ஒன்றும் ஞாபகம் வரலக்கா.
சரி சரி, இல்லாத மூளையை போட்டு மூணு பேரும் கசக்காதீங்க, நானே சொல்லிடுறேன்.
ஓய், இந்த சாக்குல நீ என்னைய நல்ல மூளை இல்லாதவன் அறிவு இல்லாதவன் கலாச்சிக்கிட்டே இருக்க நீ.
<laughs> சாரி கோப்பல, நீங்களும் இந்த கேம்ல இருக்கீங்கன்றதே நான் மறந்துட்டேன்.
சீக்கிரம் சொல்லுடி அது என்னதுன்னு. பசங்களும் பசியோட இருக்காங்க, எனக்கும் பசிக்குது.
ஐயோ அது வேற ஒன்றும் இல்லைங்க, சேமியா.
அடிப்பாவி, இந்த சேமியா உப்புமாவை தான் செஞ்சுட்டு இவ்வளோ அலப்பறை பண்ணுனியா நீ காலங்காத்தாலே? மனசாட்சியே இல்லடி உனக்கெல்லாம்.
ஓ சேமியா, கடைசியில மியா மியான்னு முடியுது என்ன? ஆமா, பூனை கத்துற சவுண்டு மியாவ். எப்படிங்க நம்ம கேம் சூப்பரா?
ஆமா, இதுல எங்க விலங்கோட நேம் வருது? எனக்கு ஒன்றும் வரலையே சேமியாவுல.
ஐயோ விலங்கோட நேம்னா பூனை கத்துற சவுண்டு சொன்னேன், அதான் புலிக்கு தம்பி, அதான் சொன்னோம்ல.
ஓ, புலிக்கு தம்பி பூனையா?
ஆமா சேமியா, இதுல மியாவ் மட்டும் பாருங்க கோப்பல, மியாவ் மியாவ், பூனை மியாவ் மியாவ் அப்படிதானே கத்தும். ஆமாக்கா சரிதான், Meow meow.
ஆமாக்கா சரிதான். meow Meow. சரியா போச்சு. இதுங்களுமா நேரா கொண்டு போய் அவளத்தையும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல தான் கொண்டு போய் சேர்க்கணும் போல இருக்கு. எல்லாம் இவளை சொல்லணும். இங்க வா, மண்டைய காட்டு.
என்னாச்சு? ஆ இதுக்கு தான் மண்டையை கட்டுன்னு சொன்னீங்களா? வலிக்குது கோப்பல.
மச்சான், எதுக்கு மச்சான் எங்க அக்காவை அடிச்சீங்க?
ம் அப்படி கேளுடா.
ஏய், நியாயமா நீங்க அடிச்சிருக்கணும்டா உங்க அக்காவை.
இருந்தாலும் நீங்க எங்க அக்காவை அடிச்சிருக்க கூடாது மச்சான். ம் பாத்தீங்களா, எங்களுக்கும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது.
மச்சான், அக்காட்ட சாரி கேளுங்க மச்சான். என்னது, நான் உங்க அக்கா கிட்ட சாரி கேட்கணுமா? இந்த நண்டு சிண்டுங்களுக்கெல்லாம் கொடுக்கு முடக்குன்னு நான் என்ன கனவா கண்டேன்? எப்படி வச்சு நம்மள செய்துங்க பாரு அவ்வளவும்.
சரி சரி சஞ்சய் விடுறா, உங்க மாமா பாவம் பாவம் பார்த்து அவரை மன்னிச்சு விட்டுறலாம். அவரை பார்க்கவும் பாவமா தானே இருக்கு. சரி விடுங்க, சரி சாப்பிடலாம் வாங்க எல்லாரும்.
ம், எங்க அக்கா சொல்றதுனால விடுறேன் மச்சான் உங்களை. அப்பா, பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டதுக்கு உங்க அக்காக்கும் உனக்கும் பெரிய நன்றிடாப்பா.
ஆமாக்கா சரிதான்.
ஆமாக்கா சரிதான். Meow meow.
சரி சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
எனக்கெல்லாம் சேமியாவே பிடிக்காது, இதுல வேற சேமியா உப்புமாவா விளங்கிரும்.
ம் எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாமா, சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிரிக்கெட் விளையாடலாமா?
டேய் மாமா வேலைக்கு போக வேண்டியிருக்கும்டா, சும்மா அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, நம்ம விளாடலாம் அப்புறம்.
நான் இன்னைக்கு பத்து மணிக்கு அப்புறம் தான் வேலைக்கு போவேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ அப்படியா, சொல்லவே இல்லை.
டேய் சஞ்சய், கிரிக்கெட் விளையாடலாம், ஆனா நம்மக்கிட்ட பேட் இல்லடா. நான் இங்கே யார்ட்டையும் பசங்க கிட்ட போய் விளையாடலன்றதுனால இங்கே எதுவும் இல்லை. அங்கே பழைய வீட்டில் தான் வச்சிருக்கேன். வேணும்னா கேரம் இருக்கு நம்ம வீட்டில், எல்லாரும் சேர்ந்து வேணா கேரம் விளையாடலாம்.
ஐயோ கேரமா வேண்டாம் மச்சான் வேண்டாம் மச்சான்.
ஐயோ கேரமா? வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான். ஏன்டா உங்க ரெண்டு பேருக்கும் விளையாட தெரியாதா? பரவாயில்ல, நான் வேணா சொல்லித்தரேன், நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடுவோம்.
ஐயோ மச்சான் எங்களுக்கெல்லாம் விளையாட தெரியும். ஏய் வாண்டுங்களா, ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா?
என்ன ஏதோ பசங்க சொல்ல வந்தாங்க, இவ சொல்ல விடாம பண்ணிட்டால. வேற கேம் ஏதாவது விளையாடலாம் மச்சான்.
ஆமா வேற கேம் ஏதாவது விளையாடலாம், கேரம்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இப்ப எதுக்கு கேரம் வேண்டாம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே.
பசங்களா ஏதோ சொல்ல வந்தீங்க ரெண்டு பேரும், சொல்ல விடாம உங்க அக்கா தடுத்துட்டா. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, உங்க அக்காவை நான் பாத்துக்கிறேன். எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சும்மா இருக்கணும், ஏதாவது இப்போ வாய் திறந்தீங்க ரெண்டு பேரையும் இப்போ அடிச்சு பத்தி விடுவேம்மா.
ஏ இங்க பாரு, அவங்க இப்போ உன் வீட்டு கெஸ்ட் இல்ல, என்னோட கெஸ்ட். அதனால நீ அவங்கள மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட கூடாது. நான் இப்ப தெரிஞ்சே ஆகணும் எதுக்காக பசங்க கேரம் வேண்டான்னு சொல்றாங்கன்னு. அதனால கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஐயோ ஏற்கனவே காலையிலே நல்ல மானத்தை வாங்கிச்சிங்க, இப்போ இன்னும் மானம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்க மானத்தையும் வாங்க போகுது அந்த பிள்ளைகளு.
சொல்லுங்க, எதுக்கு கேரம் வேண்டாம் நீங்க? நாங்களாம் நல்லா தான் மச்சான் கேரம் விளையாடுவோம். சாலினி அக்காவுக்கு தான் விளையாட தெரியாது.
போச்சு மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
ஓ அதான் விஷயமா? ம் மேற்கண்டு சொல்லு.
எங்க கூட விளையாடுவாங்க மச்சான், அவங்க தோக்குற மாதிரி தெரிஞ்சாங்கன்னு வைங்க, அவங்க காயினெல்லாம் ஒளிச்சு வச்சுக்கிடுவாங்க, இல்லாட்டினா எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டு எங்களை ஏமாத்திட்டு ஓடிடுவாங்க. இந்த மாதிரி பல முறை அக்கா கிட்ட நாங்க ஏமாந்துருக்கோம்.
ஏண்டி சின்ன பசங்க கிட்ட இப்படிதான் நடந்துப்பியா? நீ குழந்தையா இல்ல அவங்க குழந்தையானே தெரிய மாட்டேங்குது.
அவங்க ஒன்றும் குழந்தை கிடையாது, அவங்களுக்கும் ஏழு கழுத வயசாயிருச்சு, பெரிய பிள்ளைகள் தான். அம்மா அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க கோப்பல, அவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. மச்சான் மச்சான் நாங்க உண்மையை தான் சொல்றோம்.
மச்சான் மச்சான் நாங்க உண்மையை தான் சொல்றோம், அக்கா தான் இப்ப பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா.
கோப்பல நான் சொல்றத நம்ப மாட்டீங்களா கோப்பல? நீங்க ஏன் பக்கமா அவங்க பக்கமா?
மச்சான் நீங்க எங்க பக்கம் தானே, நாங்க சொல்றது தானே நம்புவீங்க.
அப்பல நீங்க ஏன் பக்கம் தானே?
மச்சான் நீங்க எங்க பக்கம் தான், நாங்க சொல்றத நம்புங்க, அக்கா தான் பொய் சொல்றா.
ப்ளீஸ் தப்புல பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, என்னையும் நம்புங்க. இல்ல இல்ல மச்சான் எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவ கண்ணை பார்க்கும்போது எப்பவும் உன் பக்கம் தாண்டின்னு சொல்லணும் போல இருக்கு. இருந்தாலும் பசங்க வேற கஷ்டப்படுவாங்க. மச்சான் அக்காவை மட்டும் எந்த கேம்லயுமே சேர்க்க கூடாது. அவங்க தோக்குற மாதிரி வந்தாலே ஏதாவது ஆட்டத்தையே கலைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால அவங்கள நம்பாதீங்க என்ன.
கோப்பல
என்ன கையை இவ்வளவு இறுக்கமா பிடிச்சிருக்கா? டேய் இங்க என்னடா நடக்குது? ஆ வா மச்சான். ஏய் கையை விடுடி.
அச்சோ இவ்வளோ நேரம் கையை தான் பிடிச்சிருந்தம்மா.
வா மச்சான் சாப்பிடலாம். உன் தங்கச்சி சேமியான்னு ஒண்ணு செஞ்சு வச்சிருக்கா. சேமியா மாமியான்னு இவ்வளவு நேரமா இதை வச்சு பாடாப்படுத்திட்டா.
நல்ல வேளை கோப்பல இவ்வளோ நேரம் நம்ம கையை பிடிச்சிருந்ததுக்கு எதுவும் திட்டலை.
என் தங்கச்சி எது செஞ்சாலும் சூப்பரா இருக்கும் மச்சான். நீ சும்மா குறை சொல்லாத எல்லாத்தையும். ஆமா சும்மா குறை சொல்றாங்க. வா வா.
வாங்கண்ணா உட்காருங்க சாப்பிடலாம்.
இல்லம்மா தங்கச்சி, நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்க சாப்பிடுங்க, நான் ரூம்ல வெயிட் பண்றேன். சந்தோஷ் லேப்டாப் ரூம்ல தானே இருக்கு? ஆமா, நீ போய் ஃபைல் செக் பண்ணிட்டு இரு, நான் அந்த வாரேன். ஆ சரி. நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? நீயும் உட்கார்ந்து சாப்பிடுவா.
ம் சரிங்க. ஐயா சதீஷு சதீஷு.
எப்ப பார்த்தாலும் ஏன் சதீஷ் சதீஷ்னு உயிரை எடுத்துக்கிட்டே இருக்கமா நீ. இதுக்கு தான் வீட்ல இருக்கவே கிடையாது, எங்கனா போறது? இப்ப என்னதாம்மா உன் பிரச்சனை?
ஐயா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாயா. சின்ன உள்ளி இல்ல, சின்ன உள்ளி வாங்கிட்டு அப்புறம் பொட்டு கடலையும் வாங்கிட்டு வா.
உன் கூட பெரிய ரோதனையா போச்சம்மா. எப்ப பாரு கடைக்கு போயிட்டு வா, கருவேப்பிலை வாங்கிட்டு வா, கொத்தமல்லி வாங்கிட்டு வான்னு ஓயாம என்ன கடைக்கு அனுப்பி சாவடிக்கா. இந்த வெயிலுக்குள்ள நான் போனேன்னா என்ன ஆவேன் நினைச்சு பாரு. என் அழகுலாம் என்னத்துக்கு ஆவறது? இந்த வெயிலுக்குள்ள போய் நான் கருத்து போயிட்டேன்னா எவன் எனக்கு பொண்ணு தருவான்? எவனும் என்னைய பார்க்க மாட்டான். நான்லாம் போக மாட்டேன் கடைக்கு. நீ வேணா போ, இல்லைன்னா பூ மாதிரியே அனுப்பு. எனக்கு நிறைய வேலை கிடக்கு வீட்டுல.
ஆமா, இப்ப இவன் வீட்டுல வெட்டி முறிய வேலை பார்க்க போறான், அதனால வேலை கிடக்கும். என்னெல்லாம் வேலை உனக்கு இருக்கு?
ரொம்ப நாளா ஃபேனை துடைக்கல ஃபேனை துடைக்கலன்னு திட்டிக்கிட்டு இருந்தல்ல, நான் அதனால ஃபேனை துடைக்க போறேன். கடைக்கு நீ பூ மாதிரி அனுப்பு, நான் அந்த வெயிலுக்குள்ள போக மாட்டேன்.
அப்படியா? சரி, அப்ப நான் கடைக்கு போய்க்கிறியே, நீ ஃபேனை தொடச்சிட்டு பாத்ரூம் எல்லாம் கழுவிடு. நல்லா பெனாயில் போட்டு பாத்ரூம் நல்லா கழுவி இருக்கணும், அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும், மூஞ்சி தெரிய அளவுக்கு. அந்த மாதிரி கழுவி வச்சிருக்கிற என்ன வாரதுக்குள்ள.
எதை பாத்ரூம் கழுவணுமா?
ஆமா, வீட்டுக்குள்ள இருக்க கக்கூசையும் கழுவிடு, வெளியே அங்க பின்னாடி இருக்கு பாரு அதையும் கழுவிடு. அது ரொம்ப மோசமா கிடக்கு கருப்பா, அதை நல்லா பெனாயில ஊத்தி ஊற போட்டு நல்லா கழுவு. முடிஞ்சுனா ஆசிட் வச்சிருப்பாங்க, அதை நீ கையில கீழ எங்கேயும் படாம பார்த்து ஊத்து. நல்லா கழுவி போடு, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அட இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, அதெல்லாம் நீயே கழுவு, நான் கடைக்கு போறேன். ஒரு ஆம்பளை பிள்ளைய என்னெல்லாம் வேலை சொல்லி கொடுமைப்படுத்துறீங்க இந்த வீட்டுல. நான் கக்கூசு கழுவியதுக்கு கடைக்கே போலாம். ஆமா, உள்ள காசு போட்டிருக்கியா அப்படி?
ஆமா ஆமா, பைக்குள்ளதான் கிடக்கு காசு. மீதி சில்லறை பத்திரமா வரணும். எதுவும் எக்ஸ்ட்ரா காசு கீசு ஏதாவது கமிஷன் எடுத்தேன்னா தோலை உரிச்சு போடுவேன்.
ஐயோ ஆளை விடு சாமி. இருந்தாலும் கடைக்கு போறதுக்கு ஒரு கூடை தந்திருக்கலாம். மஞ்சள் பைய தந்து நம்மள கேவலப்படுத்தியாவ.
என்னென்ன வேலை பண்ணுது வந்த பிள்ளைகளு. நம்ம ஒரு வேலையை சொன்னா அதை செய்யாண்டே இதை செய்யாண்டேன்னு. திடீர்னு இந்த மனுஷன் வேற என் அண்ணன் பிள்ளைகளெல்லாம் வருதுன்னு வேற சொன்னாரு. இதுவரையே நம்ம சமாளிக்க முடியல. அதுவே வந்தா என்னன்னு சமாளிப்போம், நம்ம என்னன்னு சோறு பொங்கி போட்டுக்கிட்டு கிடப்போம். என்ன பண்ண போறேனே தெரியலையே. என் மாமியாரும் மாமனாரும் கூட்டுக்கிட்டு வாரேன்னு வேற சொல்லிச்சுவே. எப்போ வந்து நிற்குவோளோ தெரில. லீவுக்கு இந்த தடவை நம்ம வீட்டில் கொண்டு இறக்க போறாவளோ என்னமோ தெரில. அப்படித்தானே நினைக்கேன். சரி பார்ப்போம். கொஞ்சம் வீடு கீடு வேலை சுத்தம் பண்ணதெல்லாம் வேலையெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டுருவோம். இல்லாட்டினா அந்த பொம்பளை வந்து நொய்யி நொய்யுங்க, இது அப்படி கிடக்கு அது அப்படி கிடக்குன்னு.
காமாட்சி மாமன் சைட்டடிக்க உன்னை விடிய விடிய காதலிக்க அதை தாவணி போட்ட மைனா என்ன மயக்கிறிய நீ குயினா.
நீ மொத்தமா முத்தமா நித்தமா சுத்தமா சத்தமா கொடுத்தாலும்
இந்த அளவு போய் தொலைஞ்சாய்வா. ஏலா நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உனக்கு என்ன வெக்கமா பக்கம் வா, உன்னை நான் கில்லவா தின்னவா தினந்தோறும்.
ஏ பியாதி எடுப்பா, என்னலாம் உனக்கு பிரச்சனை?
அட நம்ம அத்தை கிழவி வந்துட்டீங்களா? கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
இல்ல கறி குழம்பு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க தானத்தை சொன்னீங்க மாமாக்கு அம்மியில வச்சு அரைச்சி வச்சாதான் கறி குழம்பு பிடிக்கும்னு. அதான் கறி குழம்பு செஞ்சு அம்மியில வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அட கடவுளே, இப்படி ஒரு கூமுட்டையே இந்த உலகத்துல எவ்வளவு கண்டதுண்டா?
என்னத்தே நான் எதுவும் தப்பா பண்ணிட்டேன்னா? இன்னும் நல்லா கூலாக அரைக்கணுமோ? சரி பரவாயில்ல விடுங்க, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கூலாக மைய அரைச்சி கொண்டு வந்து தாரேன் பாருங்க. மாமா சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவாவ. போங்க நீங்கள் போயிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் வாரேன். இட்லி கிட்லிலாம் ஊற்றி வச்சுட்டேன், நல்லா ஹாட் பாக்ஸில் போட்டு சூடாக தான் இருக்குது. இந்த குழம்பு மட்டும் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்னு சொல்லுங்க.
அதுக்கு உன் மோரையில தான் ஊத்தணும். இப்படி எவ்வளவு பண்ணுவாளாலா? நான் அம்மியில அரைச்சி வைக்க சொன்னது தேங்காவை.
அட தேங்காவையா? அப்படியா சொன்னியே?
ஆமாடா கூமுட்டை கூமுட்டை, உங்க மாமாக்கு அம்மியில தேங்காய் அரைச்சி வச்சாதான் கறி குழம்பு பிடிக்கும், அதைத்தான் சொன்னேன்.
ஓ நீங்கள் அப்படி சொன்னீங்களா? நான் கறி குழம்ப வச்சு முடிச்சுட்டு அதை அம்மியில் வச்சு அரைச்சி கொடுக்கணும் போலன்னு நினச்சிட்டேன். நீங்கள் சொல்லும்போது தெளிவாக சொல்லணும்ல தேங்கான்னு. கறி குழம்ப நீ தே அம்மியில் அரைச்சி வையின்னு சொன்னீங்க. அப்போ கறி குழம்ப வச்சுட்டு அம்மியில் அரைச்சி வைக்கணும் போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அரைச்சி இனிமே அதை உன் மோரையில தப்பு. இந்த இருக்க கொஞ்சம் நெஞ்ச கறியும் நாசம் பண்ணாம இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம். கொண்டால இதை.
எத்தே அப்போ ஒரு நாலு இட்லி எங்கே பார்சல் பண்ணுங்க, நான் அப்படியே அம்மியில் இருக்குல்ல அதை வச்சு தொட்டு தின்னுக்கிடியேன்.
உனக்கு வேணும்னா இங்க வந்து எடு. உனக்கு நான் என்ன வேலைக்காரியா?
ஏலா என்னைக்கு எங்கள் மாமியார் உன் காலை உடைக்குதோ தெரில, நீ மதிலேறி குதிச்சு பின்னாடி ஓடி பாஞ்சு பாஞ்சு வந்துறிய. என் மாமியார் என்னைய சத்தம் போடுது, என்னலா திடீர்னு காலையிலே பையதுக்கிட்டு வந்திருக்க?
ஆமா, அன்னைக்கு தான் ஹோட்டல்ல லீவ் விட்டோம்ல.
ஆமா.
காய் ஒன்றும் இல்லை, அதனால இன்னைக்கு கடை அடைச்சு போட்டாச்சு. நம்ம காய் வாங்க போவோமா?
இப்பயா?
ஆமா வா போவோம்.
ஐயா இருளா, ஒரு நாலு இட்லியை சா சாப்பிட்டுட்டு வரேன். நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லல நான் ஒன்றும் சாப்பிடல. ஆமா அது என்ன அம்மியில தக்காளி சட்னியா?
அட நீ வேற, அது தக்காளி சட்னி இல்லை, கறி குழம்பு.
என்னது கறி குழம்பா? கறி குழம்பு என்னத்துக்குலாம் அம்மியில கிடந்து காயுது?
அதுவா எங்கள் மாமியாருக்கு இன்னைக்கு கல்யாண நாளாக மாமியாருக்கும் மாமனாருக்கும், அதனால கோயிலுக்கு போயிட்டு வரேன், இட்லியும் கறி குழம்பும் வச்சு வையின்னு சொல்லிட்டு போச்சுவேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் கறி குழம்பு தேடி வந்திருக்குது கிழவி. கறி குழம்ப நான் எங்கள் மாமனாருக்கு அம்மியில் அரைச்சி வச்சாதான் பிடிக்கும் நிச்சா, அந்த அளவு கறி குழம்பு கொண்டு வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் என் மாமியார் என்னைய திட்டிட்டு கறி குழம்ப தூக்கிட்டு ஓடிச்சு.
நல்ல மாமியாரு நல்ல மருமவா.
சரி இரு, நான் உள்ளே போய் நாலு இட்லி வாங்கிட்டு வரேன். ஆளுக்கு ரெண்டா பிச்சு போட்டு தொட்டு தின்னுட்டு போவோம் இரு.
ஆ சீக்கிரம் ஓடு ஓடு. நாலு இட்லி எடுக்காத, ஒரு பத்து பதினஞ்சு இட்லி எடுத்துட்டு வா. கறி குழம்பு வச்சு தும்போம்.
அப்போ அம்மியை கழுவ வேண்டிய வேலை இல்லை நமக்கு, அதே வலிச்சு நக்கிட்டு போயிடலாம்.
ஆமா சீக்கிரம் போ போ, இட்லி எடுத்துட்டு வா.